வணக்கம் மக்களே. ஸோ எல்லோருக்கும் வணக்கம் வணக்கம் வணக்கம். ஸோ நிறை குடம் அஹ், தளம்பாது அப்படின்னுவாங்கல்ல. ஸோ எப்பயுமே நீங்க ஒரு சின்ன உதாரணம் ஒன்று சொல்றேன், ஏன்னா இந்த டாபிக் வந்து அதோட தான் கனெக்ட் ஆயிருக்கு. சூப்பர் ஸ்டார் தலைவர் அஹ், ரஜினிகாந்த் சார் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா, இப்ப நம்ம தமிழ் சினிமாவை இந்தியன் சினிமாவே திரும்பி பார்க்க வைத்தது, தமிழ் சினிமாவை ஏசியன் சினிமாவே திரும்பி பார்க்க வைத்தது, தமிழ் சினிமாவை உலக சினிமாவே திரும்பி பார்க்க வைத்தது, முதலாவதாக பல சாதனைகளை கிரியேட் பண்ணது தலைவர் தான். ஆனா அவர் வந்து அதை வந்து எதையுமே வெளியில காமிக்க மாட்டார், சரிங்களா? அந்த வெற்றியெல்லாம் வந்து தலையில எடுத்துக்க மாட்டார். அது வெற்றிக்காக உழைப்பாரு, அந்த வெற்றியை முடிச்சோன்னா அடுத்த பயணத்தை நோக்கி போயிடுவாரு. இதுதான் தலைவர். அதே போலதான் காட் ஆஃப் கிரிக்கெட் நம்ம சச்சின் டெண்டுல்கர் சார் அவர்கள் நூறு அடிக்கிற வரைக்கும் அவருடைய ஆட்டம் வேற மாதிரி இருக்கும். நூறு அடிச்சோன்னா அதுக்கப்புறம் ஆட மாட்டாரு. அந்த ஃபோக்கஸ் அந்த கேம்லயே வச்சிருப்பாரு. அப்படிதான் தலைவி அர்ச்சனா மேம் அவர்கள். ஆஹ் பல பேர் முக்கியமா தலைவர் ரசிகர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவருடைய ரசிகர்கள். நான் வந்து தலைவரோட வெறித்தனமான ரசிகன். என்னோட அப்பாவும் சரி, என்னோட அப்பாவோட அப்பாவும் சரி, என்னோட மாமாமாரும் சரி, ஸோ தலைவரோட வெறியர்கள், சரிங்களா? அர்ச்சனா மேம் அவர்களும் தலைவர் ஃபேன் தான், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அர்ச்சனா மேம் அவர்களை பற்றி தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய குரூப்ல பல விடயங்கள், பல பாராட்டுகளை பார்த்து அதுல முக்கியமான ஒரு விடயம் ஒன்று நோட் பண்ணப்பட்டது. அதை பற்றி உங்கள்கிட்ட சொல்றேன். எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல, அதையும் வந்து பார்க்கலாம். அடுத்தது பிக் பாஸ் சரித்திரத்துல அர்ச்சனா அவர்கள் போட்ட புதிய பாதை. இதற்கு முதல் வந்து பாத்தீங்கன்னா ஆரி அவர்களும் இதை பண்ணியிருந்தாங்க. பிக் பாஸ் சரித்திரத்திலேயே அதிகமான ரெக்கார்ட் ஓட் பெற்று வெற்றி பெற்ற முதல் நபர் அர்ச்சனா மேம் அவர்கள், ரெண்டாவது நபர் ஆரி அர்ஜுனன் அவர்கள். ஸோ இப்படிப்பட்ட அந்த ரெண்டு பேர்கிட்டையுமே ஆரம்பத்திலிருந்தே மக்கள் அர்ச்சனா அவர்களை பெண் ஆரி அப்படின்னாங்க. ஸோ இப்போ பல விடயங்களை பார்க்கக்குள்ள அது எக்ஸாக்ட்லி கரெக்டாக இருக்கு. அது என்ன அப்படி என்பதை வந்து பார்க்கலாம், சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க மக்களே, சரிங்களா? ஓகே, முதலாவது விடயம் அர்ச்சனா அவர்கள் போட்ட புதிய பாதை. மக்களை நீங்க பாத்தீங்கன்னா நான் ஷொக் ஆயிட்டேன். இப்ப ஆயுசு அவர்கள் இருக்காங்கல்ல, இல்ல இல்ல இன்டர்வியூ கொடுக்கலன்னா தப்பில்லம்மா, தப்பில்ல. ஆனா இது எப்படி இருக்குன்னா, இவங்க வந்து பத்தொன்பது கோடி ஓடல வெற்றி பெற்ற மாதிரியும் இல்ல டைட்டில வின் பண்ண மாதிரியும் மக்கள் தூக்கி கொண்டாடுற மாதிரியும் ஒரு நாளைக்கு நாலஞ்சு இன்டர்வியூ, வீட்டை காமிக்கிறானுங்க, அந்த இன்டர்வியூ காமிக்கிறானுங்க. இந்தியால பார்த்தா ஏதோ ஷார்ட் பிலிம் தான் வருது. அப்புறம் வந்து சரி அடுத்த பக்கம் பாத்தீங்கன்னா இந்த ஆளே வராத டீ கடையில எவனுக்குடா நீங்க வந்து டீ போடுற அப்படின்ற மாதிரி விவேக் சார் அவர்கள் ஒரு காமெடி பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாயா இது பாராட்டுறதுக்கு ஒரு பத்து பேர் இல்லை, சரியா? ஸ்பேஸ்ல ஒரு நூறு பேர் இல்ல, நூறு பேர் தான் வராது, ஒரு ஐம்பது பேர் இருக்காங்கன்னா அதுல நாற்பது முப்பத்தஞ்சு ஃபேக் ஐடி.
வீட்டில் இருக்கிற ரெண்டு ஃபோனு, டேப்லெட்டு, லேப்டாப்பு அப்படின்னு சொல்லி வச்சு போட்டு, ஏ நான் வாரேன் நீ வா, ஏ நான் வாரேன் நீ வா, ஏ அந்த ஃபேக் ஐடி ரெடியா அப்படின்ற மாதிரி சேம் ப்ரொஃபைலை போடு அப்படின்னு போட்டு இந்த வாய்ஸை மாற்றி இதை மாற்றி ஆ ஸோ அப்படி தங்களை தாங்களே புகழ்ந்துக்கிறாங்க. மேய்க்கிறது எருமை, அதில் பெருமை வேறு அப்படின்வாங்கல்ல, அதே மாதிரி தான். எனக்கு புரியலப்பா, கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் வெக்கமே இல்லையா அப்படின்னு ஊரே கழுவி ஊத்துது. நாட்டில் இருக்க முடியாமல் ஓடி போனது, ஓடி ஓடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்பி வந்து போட்டு தெரிஞ்சவங்களை மட்டும் வச்சு ஃபேன்ஸ் மீட், மக்களை மீட் பண்ண அப்படின்னு ஒரு கூத்து. இப்போ தமிழ் சினிமாவில் வாய்ப்புகள் இல்லை, சரிங்களா, இருக்கிறதும் இல்லாமல் போய் கொண்டிருக்கு. அப்படி இருக்கக்குள்ள மாயாவை நாங்கள் கொண்டாடுறோம், யார் கொண்டாடுறீங்க? எல்லாமே ஃபேக் ஐடி தான். அங்கால பூர்ணிமா தலையே காட்ட முடியாம ஆள் இருக்கு. அங்கால நிக்ஷா ஒரு ஒரு போஸ்டை போட்டால் நைன்டி நைன் பர்சன்ட் கழுவி ஊத்துறாங்க, ஆள் வந்து கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டு போகுது. ஸோ இப்படி எல்லா பக்கமுமே வந்து நெகட்டிவிட்டியாக நடக்குது. அதில் சில பேர் வந்து என்ன அப்படின்னா, இவங்க டைட்டில் வின் பண்ண, இவங்க தான் டைட்டில் வின் பண்ண மாதிரியும் மக்கள் தூக்கி கொண்டாடுற மாதிரியும் ஆயுசு அவர்கள், இந்த ரவீனா அவர்கள் ஃபேன்ஸ் மீட்டா மக்களே எதுக்குடா இந்த பொழப்பு என்னன்றது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த சீசன் முப்பத்தஞ்சு நாளோட இந்த ஷோ முடிஞ்சு நவம்பர் நாளோட மக்கள் வந்து தலைமுழுகிட்டாங்க அப்படின்னு இருக்கக்குள்ள ஒரு பொண்ணு அர்ச்சனா ரவிச்சந்திரன் அப்படின்ற ஒரு பொண்ணு அந்த ஷோவை மீதி இருக்கிற எழுபத்தி ஒரு நாட்களும் பார்க்க வச்சாங்க. ஒரு படத்தை இப்ப தலைவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸே அந்த படத்தை கொண்டு போவோம், பெரிய பெரிய லெஜெண்டே சொல்லியிருப்பாங்க, அவருடைய ஸ்டைலே படத்தை கொண்டு போவோம். அதே மாதிரியே அர்ச்சனா மேம் அவர்களுடைய அந்த பாசிட்டிவ் வைப்ஸ், அந்த நல்ல எண்ணங்கள், நல்ல செயல்கள் இந்த பொண்ணுக்காக நம்ம பார்க்கணும், இந்த பொண்ணு தான் ஜெயிக்கணும் அப்படின்னு மக்களை பேச வச்சு பார்க்க வச்சுட்டு பாருங்க. அங்க நிக்கிறாங்க தலைவி, பத்தொன்பது கோடி ஓட்டு இந்தியால மட்டும் பத்தொன்பது கோடி, வெளியில எவ்வளவோ கோடி. ஸோ அப்படி தமிழ் பிக் பாஸ்லயே பல சரித்திரங்கள். ஃபார் the first time ஒரு வைல்ட் கார்டு என்ட்ரி வின் பண்ணது அர்ச்சனா அவர்கள். ஃபார் the first time ஒரு பெண் போட்டியாளருக்கு பத்தொன்பது கோடி ஓட்டு வந்து ஃபினாலேல வந்தது அர்ச்சனா அவர்கள். ஒரு ஆண் அவர்களுக்கும் பெண் அவர்களுக்கும் போட்டி வரைக்கும் ஒரு அஞ்சு வீதம் பத்து வீதம் தான், இல்ல ரெண்டு வீதம் மூணு வீதம் தான் மோஸ்ட்லி டிஃபரெண்ட் இருக்கும். ஆனா அறுபத்தஞ்சு வீத ஓட்டை சிங்கிள் ஹேண்ட்ல எடுத்து வின் பண்ணது அர்ச்சனா அவர்கள். இப்படி அண்ட் நாமினேஷன்ல வந்த எல்லா தடவையுமே ஃபர்ஸ்ட், அதுவும் மோர் தேன் ஃபிஃப்டி பர்சன்ட் ஓட்டுல அப்படி பல சாதனைகளுக்கு சொந்தக்காரி. அப்ப அவங்க வெளியில வந்ததுக்கு அப்புறம் ஒன்னோ ரெண்டோ இன்டர்வியூ தான். அதுக்கப்புறம் வந்து இந்த பிக் பாஸோட சில அக்ரிமெண்ட் இருக்கு, பிக் பாஸ் கொண்டாட்டம் முடிகிற வரைக்கும் சில விடயங்கள் மீட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி இருக்கு, நிறைய இருக்கு. பிக் பாஸோட அக்ரிமெண்ட் ஒரு ஒரு வருஷத்துக்கும் ஒரு ஒரு மாத்திக்கொண்டே இருப்பாங்க. அதுல டைட்டில் வின்னருக்கு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள இப்போ வரைக்கும் அவங்க வந்து ரெண்டே ரெண்டு இன்டர்வியூ தான், வேற எந்த ஆர்ப்பாட்டமும் இல்லை. அதை நான் சொன்னல ஆரம்பத்தில், தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் அவ்வளோ பெரிய வெற்றிகளையும் கலெக்ஷனையும் அவருடைய படம் கொடுத்தாலும் அதை தலையில ஏற்றிக்க மாட்டாரு, அதை பெருசாக கொண்டாடவே மாட்டாரு, அடுத்த கட்டத்தை நோக்கி போயிடுவார்.
சச்சின் டெண்டுல்கர் சார் அவர்கள், எம் எஸ் தோனி அவர்கள். ஸோ அவங்களாம் அப்படித்தான் பெரிய பெரிய ஜாம்பவான்கள், வாழ்க்கையில வெற்றி பெற்ற நபர்கள், சிறப்பான பண்புடையவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். அதே போலதான் இப்போ இந்த ஜெனரேஷனுக்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக இருப்பவர் தலைவி அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்கள். அவங்களும் அதே மாதிரிதான். இது அர்ச்சனா அவர்கள் காமித்த போட்ட புதிய பாதை கண்ணுங்களா, சரிங்களா? ஆரி அர்ஜுன் அவர்களும் சீசன் போல வந்து பாத்தீங்கன்னா டைட்டில் அப்போ சீசன் செவன் ஆரம்பிக்கும் முதல் ஆறு தான் அதிகமாக ஃபினாலேல I think பதினாறு கோடி நினைக்கிறேன் ஓ ப அதிகமாக ஓட் பெற்று வெற்றி பெற்றது. அப்போ அவர் வந்து ஒரு ரெண்டு இன்டர்வியூ தான் கொடுத்துருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு மால்ல வந்து ரசிகர்களுக்கு பூமலை தூவி அதோட எல்லாத்தையும் முடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் படத்துல ஃபோக்கஸ் பண்ணியிருப்பாரு. ஸோ ஆஃப்டர் லாங் டைம், அதுவும் ஒரு ஃபீமேல ஒரு சிறந்த முன்னுதாரணமாக ஒரு ஒரு வரலாற்றை கிரியேட் பண்ணியிருக்காங்க தலைவி அவர்கள். செம proud to say Archana ma'am ரசிகன், சரிங்களா? ரசிகர்கள். ஓகே, இது ஒரு விடயம். அடுத்த விடயம் வந்து தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்களுடைய ரசிகர்கள் ஆரம்பத்திலிருந்தே தலைவி அவர்களுக்கும் பிரதீப் அண்ணா அவர்களுக்கும் இந்த சீசன் செவன்ல நம்மளுடைய குரல். நான் நிறைய தலைவர் ஃபேன்ஸ் அட்மினா இருக்கேன், பேஜஸ்ல, குரூப்ல, ஃபேன்ஸ் கிளப்லேயே நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, மாமாமார் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஆரம்பத்திலேருந்தே அர்ச்சனா மேம் அவர்களுக்காகத்தான் தலைவர் ஃபேன்ஸோட குரல் வந்து இருந்துச்சு. பிரதீப் அண்ணா அண்ட் அர்ச்சனா மேம் ரெண்டு பேருமே தலைவர் ஃபேன்ஸ் தான். ஸோ அப்படி இருக்கக்குள்ள நேற்று நம்ம மெயின்டைன் பண்ற குரூப்பாக இருக்கட்டும், பேஜஸாக இருக்கட்டும், முக்கியமாக இந்த ஃபேஸ்புக் குரூப், வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாம் அர்ச்சனா மேம் அவர்களை தலைவர் ரசிகர்கள் வாழ்த்தி போட்டாங்க. அதில் முக்கியமான ஒன்று நான் ஆரம்பத்தில் சொன்னது, அவங்களுடைய அந்த வெற்றி அவங்க எப்படி தலையில வைக்காம அவர் வெற்றியை பெற்றுட்டாங்க, பெரிய வெற்றி. ஆனால் அதை கூட வந்து ஓகே வென்றுட்டேன், வின் பண்ணிட்டேன், அது அடுத்த கட்டம் என்ன அப்படின்னு அவங்களோட லைஃப்ல அந்த மூவ் ஆன் பண்ணிட்டாங்க பாருங்க. சிறப்பு மக்களே. அண்ட் இன்னொரு முக்கியமான விடயம், மேபி இது உண்மையா இருக்கலாம், என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், லால் சலாம் படத்துல அர்ச்சனா மேம் அவர்களுக்கு ஒரு ரோலுக்கு அவங்க ஆடிஷன் போயிருந்தாங்க. பட் அது கிடைக்கல. கூடிய சீக்கிரம் அடுத்த படங்களை அவங்க தலைவரோட நடிப்பாங்க, சரிங்களா? எனக்கு நூறு வீதம் நம்பிக்கை இருக்கு, சான்சஸ் அதிகம். பட் இன்னொரு விடயம் என்ன அப்படின்னா, ஜெயிலர் படத்துல நம்ம நெல்சன் அண்ணா படம், அதுல மிர்னா அவர்கள் வந்து தலைவரோட மருமகளா நடிச்சிருப்பாங்க, சரிங்களா? ஆனா அந்த அந்த செலெக்ஷன் நடக்க முதல் அதுல வந்து அஞ்சு பேரோட பேர் இருந்துச்சு. அதுல அர்ச்சனா ரவிச்சந்திரன் அவர்களுடைய பேரும் இருந்தது அப்படின்ற மாதிரி சில நம்பர் நம்பர் தகுந்த பல தலைவர் ஃபேன்ஸோட பேஜ் அட்மின், அதாவது இப்போ அவங்க ஒரு காலங்காலமா இருப்பாங்க, சரிங்களா? அவங்க கூட பேசிக்க அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஒரு பன்னெண்டு பேர் அட்மினா இருக்கும், அதுல நானும் இருக்கேன். அப்ப அதுல அவர்கள் வந்து போட்டது என்ன அப்படின்னா, அந்த மருமகள் ரோல், ஜெயிலர் படத்தோட மருமகள் ரோல்ல அஞ்சு பேர்ல அர்ச்சனா மேமோட பேரும் இருந்துச்சு அப்படின்ற மாதிரி. ஸோ கூடிய சீக்கிரம் வந்து தலைவரோட தலைவர் படத்துல தலைவி அவர்களை பார்க்கணும் என்பது எனக்கு இந்த தகவலை கேட்டோன்னே இன்னும் எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டு நான் இதையும் வந்து நான் உங்க கூட ஹாப்பியா ஷேர் பண்ணிக்கிறேன் மக்களே, சரிங்களா? நல்ல மனசுடையவங்க வீழ்ந்ததா சரித்திரமே இல்லை. அதே நேரத்துல அப்பா அம்மாவை மதிக்கிற, சொல்லி கேட்டு நடக்கிற பிள்ளைகள் வாழ்க்கையா வாழ்க்கையில தோத்ததா சரித்திரமே இல்லை, சரிங்களா? ஓகே மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.